வணக்கம். பிள்ளைத்தமிழ் என்ற பெயரில் ஒரு தனி நூலினை செய்த முதல் ஆசிரியர் யார் என்று கேட்டிருக்கிறாங்க. ஒட்டக்கூத்தர், புகழேந்தி, குமரகுருபரர், பகழிக்கூத்தர் என்ற நான்கு விடை கொடுக்கப்பட்டுள்ளது. நிறைய பேர் பிள்ளைத்தமிழ் என்றாலே குமரகுருபரர் என்று நினச்சிக்கிட்டு இருப்போம். ஏன்னா மதுரை மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழை எழுதியவர் குமரகுருபரர். அது மட்டும் இல்லாமல் மதுரை மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழ் மிக சிறந்த ஒரு நூல் என்றதுனால அவர் தான் முதல் பிள்ளைத்தமிழ் எழுதியிருக்கிறார் என்று நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது இல்லை, ஒட்டக்கூத்தர் தான் முதல் பிள்ளைத்தமிழை எழுதினவர். இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய அவை புலவராக இருந்த ஒட்டக்கூத்தர் அவன் மீது பாடப்பட்ட பிள்ளைத்தமிழ் இலக்கியம்தான் முதல் தமிழ் பிள்ளைத்தமிழ் இலக்கியம் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். புகழேந்தி புலவர் என்பவர் உங்களுக்கு யாருன்னு தெரியும். நளவெண்பாவை பாடியவர், வெண்பாவிற்கோர் புகழேந்தி என்று பாராட்டப்பட்டவர். குமரகுருபரர் மதுரை மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழை பாடியவர். அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரசாமி பிள்ளைத்தமிழையும் பாடியவர் தான். பகழிக்கூத்தர் யார் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனை வந்து பாட்டுடைய திருவனாக வைத்து அல்லது சிறு குழந்தையாக பாவித்து பாடப்பட்ட திருச்செந்தூர் முருகன் தமிழ், திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழை பாடியவர் தான் பகழிக்கூத்தர் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறு பிள்ளைத்தமிழ் வரலாற்றில் முதல் பிள்ளைத்தமிழை எழுதியவர் ஒட்டக்கூத்தர். இரண்டாம் குலோத்துங்க சோழனை சிறு குழந்தையாக பாவித்து பாடிய நூல்தான் முதல் பிள்ளைத்தமிழ் நூல் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். மேலும் இந்த சேனலை நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அவ்வப்போது துணுக்குகள் வரும். உடல்நிலை சரியில்லாத மருத்துவமனையில் உள்ளதால் பாடங்கள் கொஞ்சம் லேட்டாக லேட்டாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். உடல்நிலை சரியாக வந்த பிறகு தினமும் பாடங்கள் கொடுக்கப்படும். எனவே வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.